தனிமனித தற்சார்பு வாழ்வியல் முறையே சூழலியல் பாதுகாப்பின் அடிப்படை வித்து. வணக்கம் மக்கள். kaalkaani சூழலியல் அறக்கட்டளையால ஒருங்கிணைக்கப்பட்ட வாழும் கிராமங்கள் நிகழ்ச்சி குறித்து தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க இருக்கோம். kaalkaani அமைப்போட கொள்கை தலைவரான திரு நம்மாழ்வார் அவரோட வழியில இயற்கை வழி வேளாண்மை மற்றும் மரபு விதைகளை கொண்டு தற்சார்பு வாழ்வியல் முறையில வளமான கிராமங்களை கட்டமைப்பதற்கான ஆலோசனை நிகழ்ச்சி தான் இந்த வாழும் கிராமங்கள் நிகழ்வு. இந்த நிகழ்ச்சியில அந்த கிராமத்திலிருந்து பங்கேற்ற ரசாயன விவசாயிகளிடம் ரசாயன விவசாயத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சூழலியல் கேடு மற்றும் பொருளாதார இழப்பு குறித்து விரிவா பேசணும். அதோட இதற்கு மாற்று வழியா இயற்கை வழி வேளாண்மையை நம்ம கையில் எடுக்கணும். அந்த இயற்கை வழி வேளாண்மையை ரொம்ப எளிமையான தொழில்நுட்பத்தோட இப்ப இருக்க காலகட்டத்தில் எப்படி நடைமுறைப்படுத்துறது, தன்னோட பொருளாதாரத்துல எப்படி வலிமை பெறுறதுன்ற குறித்த தகவல்களையும் நம்ம இந்த ஆலோசனை மூலியமா பதிவு செஞ்சிருந்தோம். இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு அழைப்பாளராக 200க்கும் மேற்பட்ட நெல் ரகங்களை பாதுகாத்துட்டு வர திரு கருணாகரன் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அவர் விதை சார்ந்த தன்னோட அனுபவத்தையும் விவசாயிகள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு.
kaalkaani சூழலியல் அறக்கட்டளையால வெளியிடப்பட்ட kaalkaani தற்சார்பு சூழலியல் வேளாண்மை என்ற புத்தகம் இயற்கை வழி வேளாண்மையோட அடிப்படை தகவல்களை உள்ளடக்கியது. இந்த புத்தகத்தை பெறுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
நிகழ்வு. இந்த வாழும் கிராமங்கள் அப்படின்னா என்ன, கால்காணினா என்னன்றது நான் முதல்ல அறிமுகப்படுத்திடுறேன். kaalkaani அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். 33 சென்ட் நிலத்தோட அளவு kaalkaani. kaalkaani சூழலியல் அறக்கட்டளைன்னு பேர் வச்சதுக்கான காரணம் வந்து ஒரு தனி மனிதனோட தற்சார்பு வாழ்க்கைக்கு அவனோட உணவு தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு வந்து வெறும் 33 சென்ட் நிலம் போதுமானது அப்படின்றது தான் இந்த அமைப்பு வந்து விழிப்புணர்வு நிகழ்வாக வெளிவட்டத்தில் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்குது. இந்த 33 சென்ட் நிலத்தில் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், மூலிகைகள், பூக்கள், அரிசி, வேர்க்கடலை, எள், இந்த மாதிரி மானாவாரி பயிர் எல்லாமே பண்ண முடியும். ஒரு தனி மனித குடும்பத்துக்கு, சந்தைக்கு கிடையாது, தனி மனித குடும்பத்துக்கு பண்ண முடியும். அப்போது ஒரு தனி மனிதனுக்கு ஒரு kaalkaani நிலம் போதும் ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னா இந்த இந்தியாவோட நிலப்பரப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 33 லட்சம் சதுர கிலோமீட்டர். இந்த 33 லட்சம் சதுர கிலோமீட்டர் இந்தியாவோட நிலப்பரப்பில் 140 கோடி மக்கள் வாழ்கிறோம். இந்த 140 கோடி மக்களும் நீங்கள் ஒரு 4 பேர் சேர்ந்த ஒரு குடும்பமாக அப்படி எடுத்துட்டா கூட ஒரு 35%, 35 கோடி 40 கோடி மக்கள் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன் தோராயமாக. இந்த 40 கோடி குடும்பத்துக்கும் வெறுமனே இந்த 33 லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலத்தோட பரப்பில் 15% போதும் அப்படின்றது தான் நாங்கள் ஆய்வு முடிவில் தெளிவுபடுத்துகிறோம். இது ஒரு விழிப்புணர்வாக எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லோரும் தன்னோட தேவையை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஓட்டம் வந்து என்ன பண்ணுது, நம்ம வாழ்க்கைனா என்னன்றதே புரிய வைக்காமல் ஓடிட்டு இருக்கோம். அதை புரிஞ்சிக்கணும். நம்ம வாழ்க்கையை எதிர்கால தலைமுறையை நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கோம். அதையும் தாண்டி இப்போ பெரிய சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூழலியல் பாதிப்பு.
கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு என்ன எத்தனை பேருக்கு இங்கே தெரியும் தெரில, பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சிருக்க எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பள்ளி விடுமுறை நாட்களில் நான் பெரும்பாலும் இந்த நம்மளோட கிராமத்தில் தான் நான் கழிச்சிருக்கேன். இது பூர்வீக கிராமம். இந்த கிராமம் தான் எனக்கு விவசாயத்து மேலே ஈர்ப்பு ஏற்படுத்திருந்து. சித்தப்பா தோள் மேலே உட்காந்து ஏர் ஓட்டினதாக இருந்தாலும் சரி, அப்புறம் மாமா, இந்த மாதிரி நிறைய உறவுகள் தான் விவசாயத்தோட அவங்க வாழ்க்கையை பார்த்து தான் எனக்கும் இந்த இது மாதிரி ஒரு பிடிமானம் ஏற்பட்டது. ஆனால் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய முறை எல்லாமே 1960ல் பசுமை புரட்சிக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் இருந்த விவசாய முறை வேறு. இதுக்கப்புறம் வந்த காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா ரசாயன விவசாய முறைக்குள்ளே வந்துட்டாங்க முழுமையாக. இதனால் என்ன ஏற்படுதுன்னா, இந்த மண்ணும் வந்து வளம் இல்லாமல் போயிடுச்சு. இதனால் சூழலியல் நம்ம பூச்சியெல்லாம் நமக்கு பிரச்சனையாக பார்த்துட்ருக்கோம் இல்லையா? உண்மையாக சொன்னால் பூச்சிகள்லாம் நமக்கு நண்பர்கள். ஆனால் அதை எல்லாத்தையும் நம்ம அழிச்சிட்டோம். இதை அழிச்சிட்டு நிறைய சூழலியல் கேட்டுக்கு நம்மளும் ஒரு காரணமாயிட்டோம். இதே தொடர்ந்து போயிட்டு இருந்தோம்னா இன்னும் 20 வருஷத்தில் கூட அடுத்த தலைமுறையை இங்கே உருவாக்குறதுக்கான சூழலே இந்த உலகத்தில் இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த பூமியும் சரி நம்மளும் சரி இங்கே வாழக்கூடிய சூழல் இல்லாத இந்த பூமியை நம்ம உருவாக்கி அடுத்த தலைமுறைக்கு கொடுத்துருவோம். அடுத்த தலைமுறையே உருவாகாதுன்றது தான் இங்கே ஒரு இன்னொரு அதிர்ச்சியான ஒரு தகவலும் கூட. ஸோ இங்கே பொறுப்பு வந்து நமக்கு இல்லாதனால தான் இந்த மண்ணும் சரி இந்த சூழலும் நம்ம கெடுக்கிறதுக்கான அடிப்படை காரணம். அந்த வகையில் வந்து கிராமம் வளமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மக்கள் வளத்தை நம்ம பேணி காக்க முடியும், இந்த சூழலியலை பாதுகாக்க முடியும், எல்லா உயிர்களையும் பாதுகாக்க முடியும். அதற்கு தான் நம்ம வந்து இந்த திட்டமிடலை வச்சுருக்கோம். அப்போ வளமான கிராமங்களை உருவாக்கணும் அப்படின்றனால தான் வாழும் கிராமங்கள்ன்ற ஒரு தலைப்பில் இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம கிராமம் மாதிரி நிறைய கிராமங்களை தொடர்ந்து நம்ம பண்ணலாம் திட்டமிட்டிருக்கோம். இப்போ நம்ம முதல்ல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ரசாயன விவசாயம்னா என்ன, இயற்கை விவசாயம்னா என்ன. இயற்கை விவசாயன்றது நம்ம யாருமே, அதாவது இந்த உலகம் தோன்றியதுக்கு அப்புறம் வந்து பல கோடி வருஷங்களுக்கு அப்புறம் தான் மனித இனமே தோன்றியிருக்கு. அப்போது நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இடையில தான் வந்தவங்க, ரொம்ப குறுகிய காலத்தில் தான் இந்த மனித இனமே இந்த உருவாகியிருக்கு. அதுக்கு முன்னாடி இயற்கையை என்ன பண்ணியிருக்கு, இந்த பூமியை வந்து செழிப்பாகவும் ரொம்பவும் வளமாகவும் தான் வச்சுருந்துருக்கு. அப்போ இயற்கை தானாகவே விவசாயத்தை வேளாண்மையை அதுவே பண்ணக்கூடியது தான். பறவைகள் பண்ணும், விதைகளை விதைக்கிறதெல்லாம், மக்கு குப்பை இலைத்தலைகளை மரங்கள் உதிர்த்து மண்ணுக்கு வளம் கொடுத்துரும். இதெல்லாமே இயற்கையாகவே பண்ணும், இயற்கையாக பண்ணும். அப்போ என்ன இங்கே பிரச்சனை என்னென்னா, மனிதன் வந்ததுக்கப்புறம் தான் பிரச்சனை இங்கே உருவாகுது. அது கூட எப்போ உருவாகுதுன்னா, கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி 1960க்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை உருவாகுது. அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம மூதாதையர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இந்த இயற்கை வேளாண்மையை கடைபிடிச்சாங்க, நடைமுறைப்படுத்தினாங்க. சரி, அந்த இயற்கை வேளாண்மைக்கும் இந்த ரசாயன வேளாண்மைக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் இயற்கை வேளாண்மை எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். அப்போ இதுக்கான ரெண்டுத்துக்கும் இருக்க வேறுபாடு என்ன அப்படின்றத நான் தெளிவாக இங்கே சொல்ல வரேன். இயற்கை வழி வேளாண்மை அப்படின்றது என்னென்னா, பகுத்துண்டு பல்லுயிர் பேணுதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இந்த குறளில் வந்து வள்ளுவன் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா அறம் சார்ந்த நூல்களை விட சிறந்த அறம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா உயிர்களுக்கும் உணவு கொடுக்குறதுன்றார். அப்போது உணவு கொடுத்து எல்லா உயிர்களுக்கும் உணவு கொடுத்து நம்ம உணவு எடுத்துக்கிறது தான் இயற்கை வழி வேளாண்மை.
எந்த உயிரையும் கொல்லாமல் எல்லா உயிருக்கும் உணவை கொடுத்துட்டு என் உணவையும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றதான் இயற்கை வழி வேளாண்மை. இதை தான் வந்து நம்ம முன்னோர்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா உணவு இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிருக்கும் அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு தான். அதுக்கு தான் இயங்குது. நம்மளும் அப்படி தான் இருந்தோம் ஒரு காலகட்டத்தில். உணவுக்காக தான் வேளாண்மையே பார்த்தோம். வாழ்வியல் சொல்லப்போனால் விவசாயன்றது ஒரு வாழ்வியல். இதில் வந்து நம்ம வருமானம் ஈட்டணும், பக்கத்து நிலத்துக்காரன் எதிர் வீட்டுக்காரனை விட நம்ம அதிகமாக உற்பத்தி பண்ணணுன்ற நோக்கம்லாம் இங்கே இல்லவே இல்லை. அப்போலாம் போட்டி இல்லை, பொறாமை இல்லை. எப்போ இந்த போட்டியும் பொறாமையும் ஏற்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயத்தை வந்து நீங்கள் வாழ்வியலாக பார்க்காம வருவாயாக பார்க்கும்போது தான், பொருளாதாரமாக பார்க்கும்போது தான். அப்போ இங்கே இந்த புரிதல் நீங்கள் இங்கே தொடக்கத்திலேயே இதை சரி பண்ணிட்டீங்கன்னா இயற்கை வேளாண்மையை நீங்கள் அழகாக நீங்கள் உள்ளே வந்து அழகாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்போது இயற்கை வேளாண்மை மூலியமாக நீங்கள் பொருளாதாரம் ஈட்ட முடியாதா அப்போ அப்படின்னு அந்த கேள்வி இங்கே எழுதுது இல்லையா? உண்மை அது கிடையாது. இயற்கை வழி வேளாண்மையில் பொருளாதார ரீதியாக வலிமையான, அதாவது நல்ல பொருளாதாரம் ஈட்டக்கூடிய விவசாயிகளும் இருக்கிறாங்க. அவங்களோட அனுபவம், காலம் இதெல்லாம் தேவைப்பட்டது அந்த அந்த கட்டத்தை அவங்க அடையிறதுக்கு. அந்த காலமும் நேரமும் நமக்கு தேவைன்றது மட்டும் நம்ம முன்னாடியே புரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். இந்த ரசாயன வேளாண்மை என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போடக்கூடிய ரசாயன வேளாண்மை என்னென்ன மருந்தெல்லாம் நம்ம போடுவோம் சொல்லுங்கள் அப்படியே.
டிஏபி போடுவோம், urea, complex,
ம் ம் சரி.
potassium, ammonium chloride, ammonium sulphate, borate.
ம் ஆ ஆ அதாவது மெத்த படிப்பு படித்தவங்களுக்கு கூட லேபில் இருக்க டெஸ்ட்டை கூட இந்த பேர்லாம் கூட தெரியுமான்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு கடைக்கோடி விவசாயிக்கு போய் சேர்ந்துருக்கு பாருங்க அந்த வெற்றி. அதுதான் அவங்க ரசாயன விவசாயத்தில் அவங்க செஞ்ச வெற்றி. அப்போது நம்ம இவ்வளோ பொருட்கள் போடுறோம்ல, இந்த பேரெல்லாம் தெரியுது, அந்த பொருட்கள் என்ன பண்ணுதுன்னு தெரியுமா நமக்கு?
என்ன தன்மை, அதனுடைய தன்மை என்னன்றது தெரியும்.
என்னன்னு தெரியுதா?
தெரியாது,
தெரியல. ரொம்ப எளிமையாக நான் சொல்கிறேன். இப்போது ஒரு மாட்டு சாணம் கொஞ்சமாக எடுத்துப்போம், ஒரு சின்ன ஒரு அளவுக்கு எடுத்துப்போம், அது தண்ணியில் கரைச்சிப்போம். அது குடித்தா என்ன ஆகும் நமக்கு? உயிருக்கு ஆபத்து வருமா?
பேதி ஆகும், வராது வராது.
வராது.
உயிருக்கு ஆபத்து பேதி ஆகும்.
லூஸ் மோஷன் ஆகும், ஆமாம், வயிற்றால போகும், அவ்வளோதான். அதே யூரியா பொட்டாசியம் நீங்கள் சொன்ன ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது பாருங்கள், அதே ஒரு டம்ளர் தண்ணியில் அதை போட்டு களை குடித்தா என்ன ஆகும்?
அட்லீஸ்ட் கம்மியாக இருக்கிறதுல யூரியா போட்டோம்னா கூட மயக்கம் வந்துடும்,
மயக்கம் வந்துடும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா உயிருக்கு ஆபத்து.
உயிருக்கு ஆபத்து வரும்.
நீங்கள் களைக்கொல்லிலாம் பற்றி சொல்லவே இல்லை நீங்கள் இல்லையா? அதை அடிக்கணும். அது இருக்கிறதே ரொம்ப மோசமான விஷயம் இல்லையா?
களைக்கொல்லி தான்
நம்ம அந்த காலத்தில் நானே பார்த்துருக்கேன், தேங்காய் எண்ணெய் டப்பா எதில் இருக்குன்னா பால் டாயில் டப்பாவில் தான் தேங்காய் எண்ணெய் இருக்கும்.
தேங்காய் எண்ணெய் வச்சுருப்பாங்க.
அந்த அளவுக்கு வளர்ச்சி வந்து நமக்கு அந்த ரசாயன வேளாண்மை அவ்வளோ உள்ள நுழைஞ்சிருக்கு ஒரு விவசாயியோட வாழ்க்கைக்குள்ளே. இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரசாயன வேளாண்மையால் என்ன நடந்தது 1960க்கு அப்புறம் அப்படின்றதெல்லாம் ஒரு முறை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த வரலாறு தெரியாமல் நீங்கள் இயற்கை வேளாண்மை செய்யணும்னு நினச்சாலே கண்மூடித்தனமாக அந்த குதிரைக்கு இந்த இது கட்டுவாங்க இல்லையா, கண்ணு கட்டிட்டு அடிவாளம் கட்டிட்டு அது ஒரு பாதையை காமிச்சு இதில் நீ ஓடு அப்படின்ற மாதிரி இருக்கும். அது நல்லது இல்லை. ஸோ நமக்கு குதிரையும் நம்ம ஒன்றும் இல்லை இல்லையா? இந்த வித்தியாசம் புரியாமல் நம்ம உள்ளே போனால் நீங்கள் சிக்கிப்பீங்க.
இப்போ ஜெய்வேல் சித்தப்பாலாம் பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை புரிதல் அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்குது. என்னென்னா அந்த மண்ணை பாழாக்கிடக்கூடாது, விளையிற உணவு வந்து ஆரோக்கியமான நல்ல உணவாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் ஆர்வம் எல்லாம் இருக்குது. ஆனால் அடிப்படை அந்த வரலாறு தெரியாதனால என்ன ஆகுது, கூட ஒரு இந்த மாதிரி ஒரு கூட்டு முயற்சிக்கு ஆள் இல்லாதனால அவர் தோண்டு போகிறாரு. இப்போ அவர் அதனால அவர் வந்து இங்கே உங்கள் முன்னாடி என்ன மாதிரி தோல்வி அடைஞ்ச விவசாயியாக கண்ணுக்கு தெரிகிறாரு. உண்மை அது கிடையாது. அந்த சூழல் சரியா இல்லை, அதுதான் அவருக்கு ஒரு பிரச்சனை. அப்போது இந்த ரசாயன விவசாயத்தினால 1960க்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவங்க முதல் முதல்ல இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, பசுமை புரட்சி எடுத்துகிட்டு வருது. இந்த 1960ல் என்ன நடந்ததுன்னா பசுமை புரட்சி நடந்தது. இந்த பசுமை புரட்சியால் என்ன நடந்ததுன்னா, வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ரசாயன உரங்களை எல்லா விவசாயிகளுக்கும் எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது தான் இந்த அரசாங்கத்தோட வேலை. அதில் எங்கேருந்து தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செழுமையான வளமான பஞ்சாப்லேருந்து ஹரியானாவில் வந்து தான் இந்த அரசாங்கம் முதல் சோதனை பண்ணுச்சு. அந்த பஞ்சாப்பும் ஹரியானாவும் சிந்து சமவெளி, சிந்து நதி போகக்கூடிய வளமான ஆற்றங்கரை சமவெளி நாகரிகம் கொண்ட பகுதிகள், மண் வளம் அதிகம். அந்த மண் வளம் அதிகமாக இருந்ததுனால இவங்க போட்ட ரசாயன விவசாயத்தினால விளைஞ்சதா அவங்களே வந்து ரிசல்ட் வந்து அப்படி காமிச்சிக்கிறாங்க. ஏன் அவங்க சோதனை எங்கே பண்ணியிருக்கணும், ஒரு பாலைவனத்தில் பண்ணியிருந்து ஒரு பயிரோட வளர்ச்சியை காமிச்சிருந்தா அது வெற்றி. ஆனால் வளமான இடத்துல எடுத்துகிட்டு போய் இவங்க சோதனை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நிறைய இன்னும் வந்து என்ன ஆகுது, அந்த ரசாயனம் இருக்கக்கூடிய மண்ணில் இருக்கக்கூடிய ஒட்டுண்ணி, நம்ம எப்படி நம்ம ரத்தத்தை உறிஞ்சும் ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா சத்தையும் உறிஞ்சி இந்த ரசாயனம் என்ன பண்ணுது, அந்த பயிருக்கு கொடுக்கவே நல்ல மகசூல் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாயைக்குள்ளே சிக்கிக்கிட்டோம் எல்லாரும். அப்போது பஞ்சாபுக்கு அப்புறம் இப்போ இந்த பஞ்சாபோட நிலைமை என்னன்றது நம்ம தெளிவுபடுத்த. அப்போ புதுப்பட்டிக்கு வந்து 1960ல் ரசாயனம் வராதனால தான் நம்ம இப்போ நல்லா இருக்கிறோம். ஆனால் 1960லேயே பஞ்சாபில் வந்ததுனால இப்போ எல்லாம் பஞ்சாப்லேருந்து மகாராஷ்டிரா அங்கே ஒரு மருத்துவமனை இருக்குது, கேன்சர் மருத்துவமனை. கேன்சர் மருத்துவமனைக்கு பஞ்சாப்லேருந்தும் ஹரியானாலேருந்தும் ஒரு ட்ரெயின் வந்து இலவசமாக போகுது. அங்கே வந்து அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு டிக்கெட் கிடையாது, கவர்மெண்ட் ஃப்ரீயாகவே கூப்பிட்டு போகுது. ஏன் கூப்பிட்டு போகுதுன்னா, போனவங்க எல்லாம் கேன்சர் பேஷண்ட் தான். இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா, பொருளாதார வளர்ச்சி, இதில் வருவாய் ஈட்டிட்டோம், பெரிய லாபம் அடைஞ்சிட்டோம்னு சொல்கிறாங்கல்ல எல்லாரும் அந்த ரசாயன விவசாயத்தினால. அப்படி ஒரு வளர்ச்சி அடைஞ்சவன் காரில் போகலாமே இல்லையா, காரில் போகலாம், இல்லை அவனுக்கு சொந்த வண்டி வச்சுட்டுலாம் போயிடலாம். ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் டிக்கெட் கூட எடுக்க முடியாத நிலைமைக்கு அவன் தள்ளப்பட்டிருக்கானா, இது எது பொருளாதார வளர்ச்சியாக இருக்கும் அவனோட வாழ்க்கையில்? நடந்தது. ஆனால் தொடக்க காலத்தில் நடந்தது. ஒன்றுக்கு வீட்டுக்கு வீடு 4 டிராக்டர் வந்துச்சு பஞ்சாபில், இப்போ கூட இருக்குது. அவன் போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க, எங்கே இயற்கையோட, நீயா நாடா, நான் உங்ககிட்ட இருந்து எவ்வளோ உரிய முடியுமோ உரியிறேன் அப்படின்னு என் பொருளாதாரத்தை நான் பணமாயிட்டுறதுக்கு நான் ரசாயனத்தை பயன்படுத்தி மண்ணில் இருந்து எவ்வளோ ஆற்றலை உரிய முடியுமோ உரிய ஆரம்பித்தாங்க. அதோட விளைவு என்னன்னா, பஞ்சாப்பை இப்போ வந்து மண் வளம் சுத்தமாக கெட்டு போச்சு, நோயாளிகள் எண்ணிக்கை கேன்சர் நோயாளிகள் அதிகமாகிடுச்சு. இதே போல் கேரளாவில் ஒரு பகுதி இருக்குது, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்தை விட ஆழம் குறைவான, கடல் மட்டத்தை விட கம்மி நிலத்தோட அளவு. அங்கே வந்து அந்த குட்டநாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த பகுதி. அந்த நிலம் எப்படி இருக்கும்னா கடல் மட்டத்தோட கம்மியாக இருக்கும், பள்ளமாக இருக்கும். வெள்ளம் வந்துச்சுன்னா கடல் நீரே உள்ளே வரும். அப்போ உப்பு தண்ணி மண்ணில் இருக்கும். அப்போ உப்பு தண்ணி மண்ணில் இருக்கும்போது நெல் சாகுபடி பிரதானமாக அங்கே பண்ணுவாங்க. அங்கே கொஞ்சம் சமவெளி பகுதி, கடலுக்கும் கேரளா, அதாவது அந்த முனை அந்த பகுதி பார்த்திங்கன்னா சமவெளி பகுதியில் கடல் பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி. அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன பண்ணாங்க, இதே மாதிரி உப்புத்தன்மையால் அதிகமாக என்ன பண்ணாங்க, இந்த ரசாயனத்தை அதிகமாக போட ஆரம்பித்தாங்க மண்ணில். அதனால் என்ன ஆச்சுன்னா, அங்கே இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஒரு கேன்சர் பேஷண்ட் இப்போ கேரளாவில் இருக்காங்க அந்த குட்டநாட்டில். அதுக்கு வந்து ரிசர்ச் பண்ணி அதுவும் வந்து வெளிநாடுகள்லேருந்து நிறைய ஆய்வாளர்கள் அதை சார்ந்து ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உப்புத்தன்மையில் வளரக்கூடியாத பயிரை வளர வைக்கிறதுக்காக ரசாயனம் போட்டது. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. அப்போது இந்த ரசாயன வேளாண்மை என்ன பண்ணுதுன்னா, மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும், மண்ணுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் கொன்னுட்டு நீங்கள் அந்த பயிரிலேருந்து வரக்கூடிய வருவாயின்ற கண்ணோட்டத்தோடு நம்ம விதைக்கிறோம் பாருங்கள், அந்த பொருளாதாரம் வருமானம் இதில் தான் நமக்கு லாபம் ஈட்டணுன்ற எண்ணத்தோட அது என்ன பண்ணுது, எல்லா உயிரையும் பார்க்க மாட்டுது. நம்ம கண்ணை கட்டி விட்டது. எல்லா உயிரும் கொன்னாலும் நம்ம கவலைப்பட மாட்டோம். மண்புழு செத்து போகுது, கண்ணுக்கு தெரியாத நிறைய நுண்ணுயிர்கள் செத்து போகுது, எல்லாத்தையும் கொன்னுட்டு கடைசியாக அதில் வரக்கூடிய ஈல்டை வந்து எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது தான் நம்ம எவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, எவ்வளோ பாவச் செயலோடு நம்ம அந்த வேலையை செஞ்சுட்ருக்கோம்.
பாவ செயலோட பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு வரோம்.
இதை நம்ம எப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவிலேயே வந்து அதிகமாக கேன்சர் இருக்கக்கூடிய மாநிலத்தில், குழந்தைங்களுக்கு அதிகமாக கேன்சர் இருக்கக்கூடிய மாநிலத்தில் சென்னை பகுதி, சென்னை மாநகரம் இருக்குது முதல்ல. அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் கேன்சர் வந்து யார் காரணம்? பச்சை குழந்தைங்க. அப்போ உணவு பழக்கம், அந்த வாழ்வியல் பழக்க முறை. இதில் நான் சொல்கிறது தவறாக நினச்சிக்க வேண்டாம். இங்கே எல்லார் மனசையும் இது உறுத்தணும் நைட்டு தூங்கும் போது. என்னென்னா, நம்ம பண்ணக்கூடிய ரசாயன விவசாயத்தினால் பண்ணக்கூடிய விளைஞ்ச அரிசி பருப்பு எதுவாக இருந்தாலும் யார் சாப்பிட்றாங்க?
மக்கள் தான் சாப்பிட்டாங்க, நம்மளும் சாப்பிட்றோம்.
நம்மளும் சாப்பிட்றோம், நம்மளால் நம்ம நிறைய நுகர்வோரும் சாப்பிட்றோம். அந்த நுகர்வோரோட நோய்க்கு காரணம் யாராக இருக்கும்?
நம்ம தான்
அப்போ அது எவ்வளோ பெரிய தவறு பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
விவசாயத்தை வந்துடுவாங்க.
இதனால தான் இந்த ரசாயன விவசாயிங்க நீங்கள் 30 மூட்டை இல்லை 500 மூட்டை ஒரு ஏக்கரால் அறுத்தாலும் உங்கள் வாழ்வாதாரம் உயரவே போகிறது கிடையாது. காரணம், பண்ணதெல்லாம் பாவம். பாவத்தை பண்ணிவிட்டு நம்ம வந்து கோவிலில் போயிட்டு கும்பாபிஷேகம் பண்ணுறதுலையோ அல்ல அன்னதானம் பண்ணுறதுலையோ எந்த பலனுமே கிடையாது இங்கே. ஏன்னா இந்த இறையோட படைப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமி வந்து எல்லா வளத்தையும் கொடுத்துடுச்சு. நீ வாழு, அவ்வளோதான். நீ வாழ்கிறதுக்கு என்ன வழியோ அதை எல்லாமே கொடுத்துட்டேன், நீ வாழறது மட்டும்தான் உன்னோட வேலை. இப்படி தான் இயற்கையை வந்து படைச்சிருக்கு இந்த பூமி. நம்ம இந்த இயற்கை வழி வேளாண்மையில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இடுபொருட்கள் ரொம்ப முக்கியம். அந்த இடுபொருள் என்ன மாதிரி இடுபொருளாக இருக்கணும்னா, இந்த மண்ணையும் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் இந்த சூழலையும் கெடுக்காமல் அதுங்க உயிரை கொல்லாத இருக்கக்கூடிய இடுபொருள் தான். அது என்னென்ன இடுபொருள்னா, நான் புதுசாக எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. ஏற்கனவே நம்ம தாத்தம் பாட்டம் முப்பாட்டம் பண்ணது தான். ஆனால் என்னென்னா, தாத்தம் பாட்டம் முப்பாட்டம் பண்ணும்போது இருந்தக்கூடிய சூழல் இப்போ கிராமத்துல எல்லா பகுதியிலையும் இல்லை. அதாவது அப்போல்லாம் வரப்பு ஓரங்களில், வேலி ஓரங்களில் நிறைய மரங்கள் இருந்தது. வேப்ப மரம் இருக்கும், புங்க மரம் இருக்கும், நுணா மரம் இருக்கும், நொச்சி இருக்கும். அதுக்குன்னே ஒரு பகுதி வந்து விட்டு வச்சுருப்பாங்க.
அந்த இலைத்தலைகளை கழித்து சேடையில் போட்டு உழவு ஓட்டி நெல்லை நட்டு விட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. ஆனால் இப்போ அந்த சூழலும் இல்லை. அப்போ அந்த சூழல் இல்லாத போது மண்ணை இயற்கை முறையில் நம்ம வளப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல்ல இயற்கைக்கு அடிப்படை நான் என்ன சொன்னேன்னா எல்லா உயிர்களுக்கும் அடிப்படை உணவு தான். அப்போ மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் இல்லாமல் இந்த செடி கொடி எதுவுமே வளராது. இதுதான் அடிப்படை. நுண்ணுயிர்களோட கழிவு தான் நம்ம கொடுக்கக்கூடிய உணவு இருக்கு இல்லையா, அதாவது உரமாக இருக்கட்டும் ரசாயன உரமாக இருக்கட்டும், அது எல்லாமே நேரடியாக பயிர் எடுத்துக்கிறது இல்லை. முதல்ல எதை போய் பாதிக்குதுன்னா அங்கே இருக்கக்கூடிய உயிர்களை தான் கொல்லுது. அதை இயற்கையில் கொடுத்தீங்கன்னா அந்த உயிர்கள் வளருது. அதை உணவாக எடுத்துக்கிட்டு வாங்க, உணவாக எடுத்துக்கிட்டு வளருது. அப்போது நம்ம முதல்ல என்ன பண்ணோம், இயற்கை வேளாண்மையில் என்ன பண்ணோம் அப்படின்னா மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் உணவு கொடுக்கக்கூடிய நுட்பங்களை தான் நம்ம கற்றுக்க போகிறோம். அதில் ஆல்ரெடி மண்ணில் உயிர்களே இல்லாமல் நம்ம பண்ணிட்டோம். அப்போ உயிர்களையும் உருவாக்க வேண்டிய கட்டாயத்துலேயும் இருக்கும். நுண்ணுயிரே இல்லை மண்ணில். இப்போ பெரும்பாலும் ஒரு கைப்பிடி மண்ணில் லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது இப்போ வந்து அந்த ஒரு கைப்பிடி மண்ணில் வந்து ஆயிரக்கணக்கில் கூட இல்லை, அந்த அளவுக்கு தான் குறைஞ்சி போச்சு. அப்போது லட்சக்கணக்கான நுண்ணுயிர்கள் ஒரு கைப்பிடி மண்ணில் இருந்ததுன்னா அப்போ ஒரு ஏக்கரில் எத்தனை கோடி உயிர்கள் இருந்திருக்கும்? அத்தனை கோடி உயிர்களையும் நம்ம வந்து ரசாயன மூலம் மருந்து மூலியமாக என்ன பண்ணியிருக்கோம், கொன்று இருக்கோம். இதை மீட்டு எடுக்கணும். நீங்கள் இதை நீங்கள் மீட்டாதான் அந்த பாவத்துக்கான பரிகாரம்னு சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் வந்து ஆன்மீக வார்த்தைகள். நான் உங்களுக்கு அப்படி சொன்னால் தான் புரியுன்றதுக்காக சொல்கிறேன், நான் ஆன்மீகம் சொல்ல வரல இங்கே. அதாவது ஒரு பாவத்துக்கு திருப்பியும் அது பரிகாரம்னு ஒன்று செய்ய வேண்டியதுன்னு ஜோசியக்காரன் சொல்கிற மாதிரி நம்ம பண்ண தவறுக்கு திருப்பியும் ஒரு திருத்தம் பண்ண வேண்டியது இருக்குது. அப்படி என்னென்னா இந்த மண்ணை வந்து நம்ம முதல்ல நம்ம மண்ணில் இருக்க எல்லா உயிர்களையும் கொல்லாமல் இருக்கணும். நீங்கள் உணவு கொடுக்குறீங்களோ இல்லையோ, அதை வாழ வைக்கிறீங்களோ இல்லையோ, அதை நீங்கள் கொல்லாமல் இருக்கணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னா நீங்கள் ரசாயனத்தை முதல்ல கையிலேருந்து விட்டுடணும். சரி, இந்த ரசாயனத்தை இப்போவே விட்டுட்டா சரியாயிடுமா? உடனே விட முடியுமா? இது கேள்விக்குறி தான். ப்ராக்டிக்கலாக யோசிப்போம். நான் வந்து ஒரு 5 ஏக்கரா பண்ணுறேன்ப்பா ரசாயனத்தில், நான் பண்ணிகிட்டு இருக்கேன்னா திடீர்னு கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டுன்னு ஒரு ஆலமரத்தில் உட்கார வச்சுட்டு நாளைக்கே மாற்றிடு அப்படின்னா எப்படி மாற்ற முடியும் அப்படின்றது ஒரு சந்தேகம் வருது இல்லையா? அது எப்படி மாற்ற முடியும்? நீங்களே சொல்லுங்கள், எப்படி மாற்றலாம்? இது எப்படி எடுத்துகிட்டு போனால் சரியாக இருக்கும்?
நமக்குன்னு கொஞ்சம் வச்சுன்னு மீதியாக ரசாயனத்தை போட்டு பயன்படுத்தணும்.
சரி, வேறு என்ன கருத்துக்கள் இருக்குங்களா? அந்த மாதிரி படிப்படியாக இதுதான் உண்மை.
படிப்படியாக தான் மாற்ற முடியும்.
வேகமாக நடந்ததுன்னா அது பேர் விபத்து. அது நல்ல விஷயமா கூட இருக்கட்டும், வேகமாக நடந்தால் அது பேர் விபத்து. நிதானமாக போனால் தான் அது பயணம். அந்த மாதிரி இந்த மாற்றம் வந்து நாளைக்கே உடனே நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. இதை படிப்படியாக படிப்படியாக தான் மாற்றணும். இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, இவ்வளோ நாள் நம்ம குடும்பமும் சரி, இப்போ இங்கே நீங்கள் விளைய வச்சுருப்பீங்களா, நீங்கள் எல்லாம் விவசாயம் பண்ணுறவங்க விவசாயிங்க தான். விளைய வச்ச சாப்பாடு எத்தனை பேர் வீட்டில் சாப்பிட்றீங்க?
நாங்கள் சாப்பிட்றோம்.
நீங்கள் சாப்பிட்றீங்க, நீங்களே சரி, பரவாயில்ல. அதாவது இப்போ ஆனால் அதை விளைய வச்சு சாப்பிட்றத நம்ம சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதாவது நெல் மூட்டை எடுத்துகிட்டு போய் கமிட்டியில் போட்டுட்டு ரைஸ் மில்லில் போய் அரிசி மூட்டை வாங்கிட்டு வர ஆளுங்களாம் நிறைய பேர் இருக்கோம் நம்ம, இல்லையா?
175 பேர்.
ஆ 90% அப்படி தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் போத என்னன்னா, அதில் ஒரு பெரிய இது என்னன்னு சொன்னால், நான் எவ்வளோதான் மருந்து போட்டு விளைய வச்சா நான் சாப்பிட்லப்பா சாமி, அதை நான் போட்டேன், நான் போய் கடையில் வாங்கிட்டு வந்தேன். இவன் ஆமாம், இவன் 10 மூட்டை போட்டு மருந்து போட்டு விளைய வச்சிருப்பாரு.
அதையும் நம்மள மாதிரி
இவர் வாங்கிட்டு வர அரிசி 20 மூட்டை போட்டு விளைய வச்ச அரிசியாக இருக்கும். இதுதான் யதார்த்தம், இதுதான் கர்மான்னுவாங்க. நம்ம பண்ணுற வினைக்கு எதிர்வினை ஒன்று இருக்குது. அந்த வகையில்
உழைப்பினுடைய தரம் குறைஞ்சி போச்சுங்க.
என்னென்னா உழைப்பு இல்லை, உழைப்பு இல்லை.
உழைப்பினுடைய தரம் குறைஞ்சி போச்சு. நம்ம உழைப்பினுடைய
இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? இங்கே சொல்லக்கூடிய தகவல், நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இயற்கை வேளாண்மையில் நீங்கள் உழைக்கவே தேவையில்லை. நம்ம இயற்கையை அது போக்கில் அதை நம்ம விடுறதுக்கான வழியை மனநிலைக்கு நமக்கு வரல.
தேவையில்லை
நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஆமாம் ஆமாம், ஒரு விஷயத்தை வந்து நம்ம நமக்குள்ளேயே போட்டு இறுக்கிக்கிறோம்.
வரல. அவன் போகிறான 10 மூட்டை, நாம் 5 மூட்டை சேர்த்து போடுவோம்.
இந்த வேலையை இப்படி தான் செய்யணும் போல இருக்கு, பக்கத்தில் இருக்கவங்க இப்படி செய்கிறாங்க, எதிர்க்க இருக்கவங்க செய்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு நம்ம செய்யலாம் எப்படின்றக்காக ஒரு வேலை செய்கிறோம் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் ஜெயிக்கவே முடியாது. ஸோ உண்மை என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வேலையை பார்க்கணும். இந்த ஒன்று கூடல் வந்து உங்களுக்கு இயற்கை வேளாண்மையை கற்றுக் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இங்கே எத்தனை பேருக்கு 50 வயசுக்கு மேலே இருப்பீங்க?
இந்த இதுக்கு தான் 50 வயசு கம்மியாக இருக்குது.
ஒரு 6 பேர் இருக்கிறீங்க இல்லையா? இப்போ நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இயற்கை வேளாண்மைனா என்னன்னு. ஏன்னா நீங்கள் அதெல்லாம் செஞ்சுருப்பீங்கல்ல, அந்த செஞ்சதை தான் நான் ரிமைண்ட் பண்ணுறோம். திருப்பி வந்து மறுமுறை அதை வந்து நினைவூட்டுறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இங்கே யாரும் அப்பனும் சுப்பனும் யாரும் கிடையாது. நமக்கு மேலே அப்பன் சுப்பன் எல்லாரும் இருப்போம் நமக்குள்ளேயே. அதனால் அது உங்களுக்கு தெரியுது. ஆனால் அதை நீங்கள் உங்களை சிந்திக்க வைக்கிறதுக்கும் அதை பற்றி நீங்கள் யோசிங்க, அந்த நினைவுகளை தூண்டுறதுக்கும் தான் இந்த ஒரு ஒன்று கூடல். இன்னொரு விஷயம், அன்றைக்கி நான் பார்க்குறப்ப மூர்த்தி பெரியப்பா இருந்தார், நீங்களாம் இருந்தீங்க இல்லையா?
ஆமாம், வரேன்னாப்ல அது வந்துங்கிறாப்ல.
வந்து சரி வரட்டும் வரட்டும். அப்போ வரும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நீ வந்து இன்றைக்கி அந்த திண்ணையில் நடக்குது இந்த விஷயம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இல்லை சுபா, என்ன நடக்குதுன்னா, நீ வந்து இப்போ நடுவில் உட்காந்து பேசுறதுனால தான் நானும் பீமனும் உட்காந்து பேசுகிறோன்னாரு.
ஆமாம்,
இல்லைன்னா நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச கூட பார்த்துக்கு போவான்னு தெரிலன்னாரு.
பார்த்துக்கோ.
இதுதான் யதார்த்த நிலை. இங்கே இந்த விஷயத்தை தான் இங்கே மாற்றணும் இங்கே வந்ததே தவிர உங்களுக்கு விவசாயத்தை சொல்லிக் கொடுக்குறதுலாம் இல்லை. உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை முறைப்படுத்தணும். அதே நேரத்தில் அந்த நுட்பங்களை நம்ம உங்களுக்கு பதிய வைக்கணும். இப்போ இருக்கக்கூடிய இயற்கை வேளாண்மையில் இந்த சூழலில் எப்படி நம்ம இயற்கை வேளாண்மை செய்ய முடியும் அப்படின்னா, தொழில்நுட்பங்கள் இப்போ வளர்ந்துருச்சு. எப்படி டெக்னாலஜி வளர்ந்துருக்கோ இப்போ அதே மாதிரி அப்டேட் ஆகிட்டே இருக்கு இல்லையா? ஒரு ஆப்பே அப்டேட் ஆகிட்டே இருக்குது ஃபோன் எடுத்தால். அந்த மாதிரி ஒரு ஆப்பே அப்டேட் ஆகும் போது வாழ்க்கையில் விவசாயியோட வாழ்வாதாரத்துக்காக சில விஷயங்களை வந்து நம்ம தொழில்நுட்பங்களை அப்டேட் பண்ணிகிட்டே வர வேண்டிய கட்டத்தில் இருக்கும். அந்த அப்டேட் தான் நாங்கள் அந்த நுட்பங்களை தான் நம்ம இந்த நம்மாழ்வார் மாதிரி ஆட்கள் வந்து நிறைய அந்த நுட்பமாக அதை அனுபவம் சார்ந்து ஆய்வு பண்ணி அனுபவம் சார்ந்தவங்களோட தகவல்களை திரட்டி பரவலாக்கிட்டு வந்துருக்காங்க. அந்த தகவலை தான் நான் அவங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன், வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்த இயற்கை வேளாண்மையை செய்யணும்னா இந்த சூழல் வந்து நம்ம முதல்ல இந்த உயிர்களை கொல்லாமல் நம்ம முதல்ல விவசாயம் பண்ணோன்ற மனநிலை உறுதியை நீங்கள் முதல்ல வச்சுக்கணும். இதில் வரேன். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒன்று சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு 20 வீட்டில் இருக்கக்கூடியவங்களே ஒரு மரத்தடியில் இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் உட்காந்து பேச ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரம் உயர்றது ரொம்ப உறுதி. அது இல்லாதனால தான் இந்த பிரிவினை மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை உயரத்தை வளர்ச்சி எடுத்துகிட்டு போகாமல் தடுக்கிறதுக்கு காரணம் உங்கள் உழைப்பு எங்கேயோ ஒரு இடத்துல சுரண்டப்படுது. அது மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்கள் உழைப்பு, நீங்கள் உழைக்கிறது எல்லாமே சரிதான், உழைக்கிறீங்க, செலவு பண்ணுறீங்க, முதல் போடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் ஏன் உங்களுக்கு அந்த உங்களோட வாழ்க்கையில் அந்த வளர்ச்சி இல்லை, பொருளாதார உண்மையான பொருளாதார வளர்ச்சின்னா என்னன்னு நமக்கு முதல்ல தெரியல.
அதெல்லாம் இருக்குது. அப்போ உண்மையான பொருளாதார வளர்ச்சியில் ஒரு விவசாயி எப்போ வளர முடியும் அப்படின்னா, தற்சார்பு முறையில் விவசாயம் பண்ணால் மட்டும்தான் வளர முடியும். தற்சார்புனா என்ன நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? வெளியிலேருந்து எந்த ஒரு காசு கொடுத்து வெளியிலேருந்து எந்த பொருளையும் வாங்கிடக்கூடாது. வாங்கி நீங்கள் விவசாயம் பண்ணணும். அது எப்படிங்க சாத்தியப்படும்? நான் வந்து ஒரு ஏக்கராவுக்கு 30,000 ரூபாய் வரைக்கும் கூட செலவு பண்ண தயாராக இருக்கிறேன். நீ ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேணான்னு சொன்னால் எப்படி நியாயம்னு கூட நமக்கு தோணும். உண்மை என்னென்னா அதுதான் சரி. அப்படி பண்ண முடியும், முடியாமலாம் கிடையாது, முடியும். நம்ம என்னென்னா அந்த மருந்து மூட்டை மேலே வச்சுருக்கிற நம்பிக்கையை நம்ம மனசுக்கு மேலே வைக்கல, நம்ம மேலே நம்ம வைக்கல. அதை நீங்கள் மாற்றினீங்கன்னா போதும். இந்த நம்பிக்கை வந்து எது மேலே வைக்கணும், எது சரியான ஒரு வாழ்வியல் முறைன்னு தெரிஞ்சிட்டாலே போதும். இதை ரொம்ப எளிமையாக உங்களோட வாழ்வாதாரத்தை மாற்றிக்க முடியும்.
மேலும் அடுத்தடுத்த காணொளிகளை காண்பதற்கு கால்காணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.